ஹர நம பார்வதீபதரே ஹர ஹர மகாதேவ. ஸ்ரீ கற்பகவிநாயகம் பஜே மகாகணபதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. லண்டன் ஸ்ரீ முருகனுக்கு அரோகர. சிவகிரி கூடாரப்பாறை பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகர. ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உளத்தினில் நினைத்ததெல்லாம் கைகூடுமென வேதங்கள் மொழியுதே. உண்மையறிவான பொருளே பரிவாகவே அனந்தந்தரம் சரவணபவா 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 என்று நான் சொல்லியும் பாங்குமிகு காங்கேயா அடியேன் எண்ணியது பலியாதிருப்பதேனோ. குருபரா முருகையா கந்தா கடம்பா சொல் குமரா கோலாகலா வெற்றிவேலா எனக்கு அருள் கொடுத்தாழ்வை முத்தையனே. மறுமலர் குழலழக தேவ குஞ்சரி வள்ளி மணவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன் ஏரகப்பதிவளர் சுவாமிநாத குருவே. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல லண்டன் ஸ்ரீ முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே எல்லாம் வல்ல சிவகிரி கூடாரப்பாறை அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமியினுடைய திருவருளினாலும் எனது குருநாதர் ஸ்ரீ பிள்ளையார்பட்டி அண்ணா அவருடைய ஆசீர்வாதத்தாலும் அனுகிரகத்தாலும் நமது அண்ணா இணையதளத்தின் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சரவணபவா என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு கோடி முறை பாராயணம் செய்வது கடந்த இரண்டு மூன்று தினங்களாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதிலே ஏறத்தாழ பதினெட்டு லட்சம் வரை இதுவரை பாராயணம் ஆனது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாராயணத்திலே கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்கள் எல்லோரும் வாழ்க்கையிலே எல்லா விதமான வளமும் நலமும் பெற வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு இந்த ஒரு கோடி முறை சரவணபவா என்ற மந்திரத்தை பாராயணம் செய்வதென்பது மிகவும் ஒரு வலிமை வாய்ந்ததாக இருக்கும். வாழ்க்கையிலே நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை போக்கி, அதோடு மட்டுமல்லாமல் உலகத்திலே எல்லா ஜனங்களும் எல்லா விதமான தீய சக்திகளை போக்கி எல்லா ஜனங்களும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கும் வண்ணமாக அண்ணா இணையதளத்தின் மூலமாக இந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். அதிலே இந்த முருகப்பெருமானுடைய திருவருளால் உலகமெங்கும் எல்லா விதமான வளமும் நலமும் பெற வேண்டும். இந்த சரவணபவா என்ற பாராயணத்தை சொல்லும் பக்தர்கள் எல்லோருக்கும் முருகப்பெருமானுடைய பேரருள் கிடைக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு, இன்னும் இதுபோல் இதற்கு முன்னதாகவும் பல நற்காரியங்களை இந்த இணையதளத்தின் மூலமாக நடத்தியிருக்கிறார்கள். இன்னும் பல இன்னும் பல நற்காரியங்கள் இந்த அண்ணா இணையதளத்தின் மூலமாக நடைபெற இருக்கிறது. எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த முருகப்பெருமானுடைய பேரருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற தருணத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லோரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதரே ஹரஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.